வணக்கம் தோழர், மதன் சின்னத்தை பேசிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் பார்க்குற இந்த நாய் வந்து நாய்க்குட்டி கரெக்டாக ஒரு வயசு இருக்கும். இப்போ ஒரு வயசு ஆக போகுது. இது பேர் கருவாச்சி. தம்பி ஒதிகாடு வினோத். ஏன்னா ஒரு ஆள்கிட்ட விற்ற நாய்க்குட்டி அது. விற்று என்னாச்சுன்னா அதுக்கு பார்வை அஃபெக்ட் ஆகி அவங்க அப்படியே விட்டுட்டாங்க அந்த பசங்க. அப்புறம் இந்த தம்பி போய் வாங்கி அதை அவங்ககிட்ட காசு கொடுத்து வாங்கி சத்து பொழைச்சது. அந்த வீடியோ நான் உங்களுக்கு அடுத்த காணொலியில் வைக்கிறேன். நாய் அப்படியே கொஞ்சம் சுருங்கின மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் ஓட்டம் உங்கள் ஓட்டம் எங்கள் ஓட்டம் இல்லைங்க, சரியான ஓட்டம். ஏற்கனவே போட்டிருப்பேன் ஷார்ட்ஸில், ஒரு 2 நாளுக்கு முன்னாடி உள்ள ஷார்ட்ஸை பாருங்கள். ஆனால் மண் ரோட்டில் பயங்கரமாக கிளம்புது. தார் ரோட்டில் வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா சாக்ஸ் போட்டிருக்கோம். நாய்க்கு ரன்னிங் சாக்ஸ் போட்டிருக்கேன். நல்லா கேட்டுக்கோங்க. தார் ரோட்டில் ஓட விட்டிங்கன்னா சாக்ஸ் இல்லாமல் ஓட விட்டுட்டீங்க அப்படின்னா கால் போயிடும். அதனால் நம்ம சாக்ஸ் போட்டு தான் நான் ஓட விட்டுருக்கேன். இந்த ரோடு பார்த்தீங்கன்னா 1.5 கிலோமீட்ரு, கரெக்டாக 1.5 கிலோமீட்ரு. ஸோ சாக்ஸ் போட்டோம்னா அதுக்கு வந்து ஓடுறதுக்கு கொஞ்சம் கிரிப்பு குறைவாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தாலுமே அதோட ஸ்பீடு பயங்கரமான ஸ்பீடு. நான் நம்மளோட என்ஃபீல்டில் போயிட்டுருக்கேன். ஒரு 70 60 கிலோமீட்டர் ஸ்பீடில் கிட்டத்தட்ட அது தொட்டு வந்துச்சு. அந்த மண் ரோட்டில் பார்த்தீங்கன்னா 70எல்லாம் தாண்டி வந்துருச்சு. அது வந்து ஒரு 500 600 மீட்டர் தான் அந்த ஸ்பீடு இருந்துச்சு. அப்புறம் ரோடு முடிஞ்சிருச்சு. ஸோ அதனால் இந்த சாக்ஸ் எடுத்துக்கிட்டு நம்ம வந்து தார் ரோட்டில் கொண்டு வந்து ஓட விட்டு பார்த்தோம். அதுலேயுமே அது வந்து நிற்கலை, எங்கேயுமே ஒரு இடத்துல நிற்கலை. வரும் காணொலியில் வந்து இன்னமும் வந்து எங்கே மண் ரோடு இருந்துச்சுன்னா அந்த மண் ரோட்டில் கொண்டு போய் நாயை விட்டு குட்டியை விட்டு நம்ம ஓட விட்டு பார்ப்போம். பாருங்கள் எப்படின்ட்டு. இப்போ நாயை பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு பாக்கெட் சைஸு தான் இருக்கும். சிட்டு நாய். சிட்டுனா அந்த நாய் வந்து முடியாமல் இருந்து சிட்டை அப்படியே இதாகிடுச்சு, உடம்பு ஏறாமல் அப்படியே ஆயிடுச்சு. நீ வருங்காலத்தில் வந்து உடம்பு ஏற சான்சஸ் இருக்குது. பட் வந்து வளர்ச்சி கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். இருந்தாலும் பெரிய நாயெல்லாம் தாண்டி ஓடுதுங்க அதுக்கு. இன்னொன்றுனா அந்த குட்டிக்கு இந்த ரோடு பழக்கப்பட்ட ரோடு, தம்பி பையன் வீடுங்கண்ணா தான் இருக்குது. ஸோ அந்த ரோடை தெரிஞ்சுக்கிடுச்சு. ஸோ ரோடு தெரிஞ்சுன்னா என்னென்னா அதோட ஓட்டத்தை குறைச்சிரும். ஓட்டத்தை குறைச்சி நம்ம ஏரியா தானே, ஒரு இடத்துல வந்து இப்படி சுற்றி பார்க்க ஆரம்பிச்சிருச்சு. சரி நம்ம ஏரியாக்குள்ளே தான் வரேன்னு சொல்லிட்டு அப்படியே அசால்ட்டாக வந்துச்சு. இதே புது ரோடாக இருந்துச்சு அப்படி இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து பாதை சரி நம்ம பைக்கை விட்டு நம்மளை விட்டுட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேகத்திலேயே வந்துடும். அந்த வேகம் பிடிச்சே வரும். அதான் நம்ம என்ன பண்ணுறோம்னா இப்போ இது வந்து ஃபஸ்ட்டு விட்டு பார்த்தோம், இது நிற்கிதா இடையில எங்கேயும் நிற்கிதா இல்லை வருதா இல்லையான்ட்டு. அது எங்கேயெல்லாம் நிற்கலைங்க, அது பாட்டுக்கும் சல்லு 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 சல்லுன்னு 70 70 பிடிக்குது, 60 60 பிடிக்குது, 40. இப்போ இந்த ஸ்பீடெல்லாம் வீடு வந்துருச்சு. அந்த தம்பியோட வீடு வந்துருச்சு. நம்ம இப்போ வீட்டுக்கிட்ட வந்துட்டோம். இப்போ அதோட சாக்ஸையும் நம்ம நாய்க்குட்டியோட போட்டிருந்த சாக்ஸையும் நம்ம அவுத்துருவோம். சாக்ஸ் போடாமல் விடாதீங்க. நம்ம மண் ரோடு தேடிக்கிட்டு இருக்கோம். நல்ல மண் ரோடு, ஒரே ஸ்ட்ரைட்டு, ஒரு 2 கிலோமீட்ரு, 1 கிலோமீட்ரு, 1.5 கிலோமீட்டர் எங்கிட்ட இருந்தால் சொல்லுங்கள். நம்ம கொண்டு வந்து விட்டு பார்ப்போம். நம்ம நாயில் ஓட விட்டு பார்ப்போம். நம்மளுக்கு ஒரு 2 கிலோமீட்ரு, ஒரு 1.5 கிலோமீட்டர் அந்த மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். அப்போ தான் நாயோட ஒரிஜினல் ஸ்பீடு தெரியும் நம்மளுக்கு. இதோட சாக்ஸை இப்போ கழட்டிட்டு இதை அப்படியே விட்டுற போகிறோம்.
அந்த குட்டியோட ஸ்பீடு பார்த்துட்டு எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. நல்ல ஸ்பீடுங்க அந்த குட்டி. இந்த நாய் நிற்கிதுல்ல, எவ்வளோ பெரிய பெரிய நாயெல்லாம் நிற்கிது, அதுக்கிட்ட ஈடு கொடுக்க முடியாது. இது ஒரு நாய் நம்மள்ட்ட வீராணம் இருந்துச்சு. இந்த நாயோட குட்டி தான் அது. அது அடிபட்டு இறந்துருச்சு, ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு, அதுக்கு இறந்துருச்சு அது. அதோட குட்டியை தான் அதில் இருக்கிறதுலே டாப் கிளாஸ் ஸ்பீடு இது அந்த குட்டியை தான். ஆமாம், நம்ம அன்றைக்கி இந்த ரோட்டில் பார்த்துட்டு அது ஓடுனதை பார்த்துட்டு நம்மளுக்கு ஒரு அப்படியே ஒரு லெவலாக தான் இருந்துச்சு அது. நன்றி, மீண்டும் சந்திப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ், ஜெய் ஹிந்த்.